ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஏகே நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் ஒன்பதாவது நாளில் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், ஒன்பது நாள் முடிவில் இதுவரையும் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எட்டாவது நாளை விட ஒன்பதாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படம் தமிழகத்தில் மாபெரும் வசூல் வந்து பண்ணியிருக்குது. ஸோ எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு திரைப்படத்திற்கு ஐந்துக்கு நீங்களே ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க நைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டாக கர்நாடகாவில் ஒன்பதாவது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டேட்டில் வந்து பார்த்துடலாம். அதாவது இரநூத்தி அறுபத்தி நான்கு ஷோ வந்து போட்டிருக்கிறாங்க. பதினாறாயிரத்து ஐநூற்றி எழுபத்தி ஏழு டிக்கெட் வந்து விற்பனையாக இருக்குது. இதன் மூலம் முப்பத்தி நான்கு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் வரை கர்நாடகாவில் மட்டும் குட் பேட் அக்லி திரைப்படம் கலெக்ஷன் இருக்குது. இதனை தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நாள் முடிவில் நூற்றி பதிமூணு கோடியே அறுபது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணி இருந்தது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது ஒன்பதாவது நாளில் ஆன்லைன் மூலம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒரு ஷோ வந்து போட்டிருக்கிறாங்க. இரண்டு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து நானூற்றி முப்பத்தி ஏழு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் நான்கு கோடியே தொண்ணூத்தோரு லட்சத்து தொண்ணூற்றி மூணாயிரம் வரை ஒன்பதாவது நாளில் தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக ஒன்பதாவது நாளில் ஆறு கோடியே நாற்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. மொத்தமாக ஒன்பது நாள் முடிவில் இதுவரையும் தமிழகத்தில் மட்டுமே நூற்றி இருபது கோடி வரை கலெக்ஷன் இருக்குது குட் பேட் அக்லி திரைப்படம். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நாள் முடிவில் தமிழகம், கேரளா, கர்நாடகா, தெலுங்கு மற்றும் வேர்ல்டு வைடாக இதுவரையும் ஒன்பது நாள் முடிவில் குட் பேட் அக்லி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு. இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஸோ தமிழகத்தில் இதுவரையும் ஒன்பது நாள் முடிவில் நூற்றி இருபது கோடி வரை கலெக்ஷன் இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, thank you.